வெயில் காலத்தில் வியர்வை கொட்டுறது மட்டும் இல்லை, ரொம்ப சூட்டால் நம்ம ரொம்பவே அவதிப்படுவோம். இன்னும் நிறைய பேருக்கு வாதம் பித்தம் எல்லாம் ரொம்பவே அதிகமாகிடும். உடல் சூடை தணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் நம்ம வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்காக நம்ம எடுத்திருக்கக்கூடியது நன்னாரி தான். நன்னாரி எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும், சாதாரண மளிகை கடையில் கூட கிடைக்கும். விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். சூடு காலங்களில் அதிகமாக பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. முக்கியமாக பால்வினை நோய், வெள்ளப்படுறது, வாதம், பித்தம் இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு அருமருந்தாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த நன்னாரி. இந்த நன்னாரியை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரதால் நம்ம கண்டிப்பாக இந்த சூட்லேருந்து தப்பிக்கலாம். முக்கியமாக நமக்கு இந்த வரக்கூடிய தலைவலி பிரச்சனை, வாதம், பித்தம் நோய்கள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நன்னாரியில் ஒரு பிடி எடுத்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். நன்னாரி நம்ம பார்க்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். அது ஒரு கெட்டியான வேராக இருக்கிறதால நம்ம பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஒரு கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். எங்கேயாவது வீட்டுக்கு வெளியே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வெயிலில் அலைஞ்சிட்டு வந்து ஒரே கஷ்டமாக இருக்கும். உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வேளையில் டக்குன்னு நம்ம இதை எடுத்து குடிச்சிடலாம். நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாள் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இது கெட்டு போகவே போகாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக தட்டி எடுத்துருக்குறோம். கல்லில் வச்சு தட்டினதுக்கு அப்புறமா நம்ம கையில் வச்சு இந்த மாதிரி உடச்சோன்னா நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிச்சத்தை நாம் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டோன்னா இந்த வெயில் காலம் முழுசும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி தட்டி வச்சோன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 4லேருந்து 5 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாக ஆரம்பிக்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை போடணும். நன்னாரியை நம்ம முழுசாக அப்படியே கூட போடலாம். ஆனால் தட்டி போடும்போது இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நன்னாரியை தட்டி போடணும். நிறைய பேர் கடையிலேருந்து நன்னாரி ஜூஸ் வாங்கி குடிப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யவே கூடாது. கடையிலேருந்து வாங்குகிற நன்னாரியில் பாதிக்கு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா சீனி தான் இருக்கும். கால்வாசி மட்டும்தான் நமக்கு வந்து நன்னாரி சேர்த்துருப்பாங்க. அதுவும் ஒரு எசன்ஸ் மாதிரி தான் சேர்த்துருப்பாங்களே ஒழிய இந்த மாதிரியெல்லாம் காய்ச்சி நமக்கு சேர்த்துருக்கவே மாட்டாங்க. நல்லா இந்த மாதிரி காய்ச்சினதுக்கப்புறமா இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த தண்ணி கொஞ்சம் வந்து நம்ம அப்படியே ஆற விட்டுறணும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அப்படியே ஆற விட்டுட்டு மறுநாள் தான் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணுங்க. இப்போ ஒரு 4-5 லெமன் எலுமிச்சை பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த எலுமிச்சை பழங்கள் எல்லாம் நமக்கு தேவைப்படாது. நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 எலுமிச்சை பழம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பாதியாக முதல்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சோன்னா வெயில் காலங்களில் நமக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காது, உடல் உபாதையும் இருக்காது. அதே சமயத்தில் குடிக்கும்போது நல்ல ஒரு சில்லுன்னு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும் நமக்கு. இப்போ அந்த ஜூஸ் மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 5-6 லெமன் எடுத்து வச்சுருந்தேன். எல்லா ஜூஸும் பிழியல, கொஞ்சம் ஜூஸ் மட்டும்தான் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் தான் சேர்க்கணும். அதிகமான புளிப்பும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி கம்மியான புளிப்பும் இருக்கக்கூடாதுங்க.
இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நான் காய்ச்சி ஒரு நாள் முன்னாடி நைட்டே எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா ஆறி போயிருக்கும். அதே சமயத்தில் தண்ணியோட கலரும் இன்னும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். நல்லா கருப்பு கலரில் தெரியுது. இப்போது முன்னாடி இருந்த கலரை விட இன்னும் நல்லா கருப்பாகவே தெரியுது. இந்த டைமில் தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். இப்போ தான் நமக்கு அது இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம காய்ச்சின உடனேயே அப்படி எடுத்து போட்டுறக்கூடாது. ஏன்னா நன்னாரியை நல்லா காய வச்சு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்து இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த நன்னாரி வேரெல்லாம் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. எல்லா நன்னாரியும் அந்த பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது இனிப்பு தான். இனிப்புக்காக சேர்க்கக்கூடியது வெல்லம் சேர்க்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அல்லைன்னா சீனி கூட சேர்த்துக்கலாம். கடையிலேருந்து வாங்குறதுல கண்டிப்பாக இந்த மாதிரி நன்னாரி ஜூஸில் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக சீனி தான் சேர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த நாட்டு சர்க்கரையில் ஒரு கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதே தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி நல்லா சூடாக பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கரைஞ்சி கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கட்டிகள் இருக்கிறது கூட கரைஞ்சி கிடைக்கும். ஒரு சிரப் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய ஜூஸை இந்த தண்ணியில் விட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஜூஸை பார்க்கலாம். எல்லா ஜூஸும் நம்ம முதலையே விடக்கூடாது. அப்படி விட்டோம்னா நம்ம வந்து டேஸ்ட் நமக்கு சரியாக வராது. அதனால் ஒரு 4-5 ஸ்பூனுக்கு முதல்ல இந்த லெமன் ஜூஸ் இதில் எடுத்து விட்டுட்டு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்கணும், நமக்கு சரியான முறையில் இனிப்பு புளிப்பெல்லாம் சேர்ந்துருக்கான்னு. அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்பட்டனா மிச்ச ஜூஸும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஒரு 2 வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். எந்த விதமான டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆகாது. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெளியே வாங்கி குடிக்கிற ஜூஸை விட ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா எப்போ வேணாலும் எடுத்து குடிக்கலாம். நம்முடைய உடம்புக்கும் நல்லது. அதே சமயத்தில் உடல் சூட்டையும் தணிக்கும். காசும் நமக்கு நல்ல லாபம்தான். நம்ம கடையிலேருந்து ஒரு ஜூஸ் வாங்கணுன்னா கண்டிப்பாக 20-25 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.